தூத்துக்குடி அருகே வீட்டில் புகுந்து செவிலியரை துப்பாக்கியால் சுட்டும் கத்தியால் குத்தியும் நகை பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி செல்சினி காலனியை சேர்ந்தவர் சிவனாந்தம். இவரது மனைவி சுஷிலா அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வருகிறார். சிவானந்தம் பணிக்கு சென்ற பின் காலை ஒன்பதரை மணி அளவில் வீட்டில் நுழைந்த மர்ம நபர்கள் துப்பாக்கியை காட்டி மிரட்டி சுஷிலாவிடம் பீரோ சாவியை கேட்டுள்ளனர். அவர் மறுப்பு தெரிவிக்கவே துப்பாக்கியால் சுட்டும் கத்தியால் குத்தியும் சுஷிலாவிடம் இருந்து சாவியை பறித்து பீரோவில் இருந்த நகை பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். சுஷிலா அணிந்திருந்த பதினோரு சவரன் நகையும் பறித்துக்கொண்டு மர்ம நபர்கள் தப்பினர்.
காலையில் வந்து அண்ணன் வேலைக்கு கிளம்பி போகவும், அதுக்கப்புறம் வந்து போகும்போது ரெண்டு பேர் வெளியே நின்றுருக்காங்க போல். யார் என்னன்னு தெரியலை. வழக்கமாக நின்றுட்டு இருக்கிறவங்கன்னு நினச்சிட்டு அவன் பாட்டில் போயிட்டான். யார் எப்பவும் வருவாங்க போவாங்கன்ட்டு. அப்புறம் உள்ள மைனி வந்து ஒத்தையில தான் இருந்திருக்கிறாங்க. இருக்கவும் அந்த நேரத்தில் வந்து கழுத்து செயினை பறிச்சிருக்கிறாங்க, கத்தியால் குத்திருக்காங்க போல். காணாதுக்கு பீரோல் சாவி கேட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. அப்போ கொடுக்க முடியாமல் அவங்க போராடி இருக்கிறாங்க. அப்போ துப்பாக்கி வச்சுருந்துருக்காங்க, ஒரு சுட்டிருக்காங்க. ரெண்டு குண்டு இருக்குது, ஒரு குண்டு எடுத்துட்டாங்க, இன்னும் ஒரு குண்டு இருக்குது. இப்போ உள்ள ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறாங்க.
குண்டு காயம்பட்ட சுஷிலா தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கழுத்தில் பாய்ந்திருந்த ஒரு குண்டு அகற்றப்பட்ட நிலையில் அவர் மேல் சிகிச்சைக்காக மதுரைக்கு மாற்றப்பட்டார். கொள்ளை குறித்து வழக்கு பதிவு செய்து தூத்துக்குடி தென்பாகம் போலீசார் குற்றவாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர்.